வாங்க ஒரு மிக்சர் பார்ப்போம். பட்டாணி ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை, நடக்கடலை, பச்சரிசி ஊற போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், மாவு போடாமல். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதில் வந்து தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போதுமானது. மிளகாத்தூள் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. சப்புன்னு இருந்துருவோம், கடுத்து போகும். ரொம்ப போட்டோம்னா கச்சி போகும். நம்ம என்ன செய்கிறோம், கடலை மாவு போடுறோம். இந்த ஈரத்துலையே பிணைஞ்சிடணும், தண்ணியெல்லாம் ஊற்றாமல் பிணைஞ்சிட்டு பார்ப்போம். மாவு பிணைஞ்சாச்சு. இது வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் மாவு போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு பூந்தி பொரிக்க. இப்போ பார்ப்போம். எண்ணெய் காய வச்சுட்டு, எண்ணெய் காய வச்சுருக்கேன். காய்ட்டு நல்லா காயவும் அப்புறம் தான் புழிஞ்சு விடணும். ஓரளவு மாவெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் காயிட்டு போயிடும். அப்போ தான் அது இது பண்ணாது. இல்லைன்னா எண்ணெய் காயலைன்னா அப்படியே கிடந்துக்கிட்டு இது பண்ணி போகும். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு நல்லா முருங்கை காஞ்ச பிறகு தான் புழிஞ்சு விட்டா தான் நல்லா சீக்கிரம் வேகும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பூந்தியெல்லாம் பொரிக்கணும்ல, அதை சீக்கிரம் பொரிச்சிடலாம். அதான் கலக்கி வச்சுருக்கேன். எல்லாம் மாவெல்லாம் கரைச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும், புழிஞ்சு பார்ப்போம். சரி, புழிஞ்சு விட்டுட்டேன். நல்லா வேகட்டும். நல்லா சூடாயிருச்சு. இல்லைன்னா அது பதத்து போகும். பெரிய கண்ணில் தான் புழிஞ்சிருக்கேன். பருமிச்சர் பார்ப்போம். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு தான் ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். ஏன்னா பச்சரிசி ஊற போட்டு அரைச்சி வச்சது. ஏன்னா நான் வந்து மாவு போடலை, பச்சரிசி மாவு, பச்சரிசி ஊற போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். தண்ணியெலாம் ஊற்றாமல் அந்த தண்ணி பதத்துலேயே மாவை கடலை மாவு போட்டு பிணைஞ்சிட்டேன்.
நல்லா வேகட்டும். வேக தான் எடுக்கணும். அரைச்சி பச்சை மாவில் அரைச்சி, பச்சை மாவை அரைச்சி போட்டு பார்ப்போம் அப்படின்னு ஊற வச்சுருந்தேன். நைட்டு ஊற வச்சுட்டேன் அரிசி, பச்சரிசி கழுவி நல்லா நைட்டு ஊற வச்சாச்சு. காலையில் அரைச்சிட்டேன். காலைல அரைச்சி வச்சுட்டு தான் சரி இது பார்ப்போம் அப்படின்னு. பிறஞ்சு வெந்திருக்கும், பார்ப்போமா, எடுத்து பார்ப்போம். சரி, நல்லா வெந்துருச்சு. எடுத்து வச்சுட்டு அப்புறம் புழிஞ்சு விட்டுக்குவோம். ஏன்னா இந்தா நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டு அப்புறம் தான் இது பண்ணணும். நல்லா குத்திருச்சு. வாரேன், அரைச்சி போட்டுக்குருவோம். அரைச்சி போட்டு புளிவோம். இந்த வாரேன், புழிஞ்சிட்டு பார்ப்போம். நான் புழிஞ்சு விட்ருக்கேன். நல்லா வேகட்டும். கொஞ்சம் கூடுதலாக புழிஞ்சு விட்டேன் இதில். பார்ப்போம். உடையுது, உடையுதா, உடஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த வாரம் வெந்துடுச்சு, எடுத்துருவோம். புழிஞ்சு விட்டுக்குருவோம். வேகட்டும். பிரட்டி போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு விடுவோம், இல்லைன்னா சரி வராது. பார்ப்போம். நல்லா வேகட்டும். ஒரு புழிஞ்சு விட்ருக்கேன். பிரட்டி விட்ருவோம். வேகட்டும்.
கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சா தான் நல்லாவே ஆகும். இந்தா இதை பொரிச்சு வச்சுட்டோம்ல. நல்லா வேகட்டும். 4 நாள் 5 நாள் ஒரு வாரம் சொன்னாலும் அப்படியே பதட்டு போகாம மொறு மொறுன்னு இருக்கணும். ஏன்னா மாவு போட்டிருந்தா கொஞ்சம் எண்ணெய் குடிக்காது. நம்ம மாவை அரிசியை ஊற போட்டு அரைச்சி வச்சுருந்தோமா, அதனால் கொஞ்சம் எண்ணெய் குடிக்கட்டும் குடிக்கட்டும். வாரேன், நல்லா வேகட்டும். எடுத்து வச்சுருவோம். வாரேன். எல்லாம் புழிஞ்சு விட்டாச்சு. இது வெந்த உடனே அவ்வளோதான். அதுதான் கடைசி மாவு. கடைசியாக ஒரு முறுக்கு போட்டுருக்கேன், ஒரு மிச்சர். இதை புழிஞ்சு விட்டுட்டு அப்புறம் கடலையில் வறுப்போம். எடுத்துக்கிட்டு அப்புறம் கடலை போடுவோம். பூந்தியை புழிஞ்சு விட்ருக்கோம். நல்லா வேகட்டும் போட்டுருக்கோம். மெதுவாக கொண்டு கண்டா விளையாது, கண்ணு கரண்டியில் போடுறாங்க, ஒன்று ஒன்று விழுகும். நல்லா வேகட்டும். கலர் கலராக போடணும். நல்லா வேகட்டும். இந்த வாரேன் எழுந்திரிச்சு அரைச்சி எடுத்துருவோம். எல்லாம் புழிஞ்சு விட்டுக்கிட்டு கடலையெல்லாம் போட்டு வறுத்துக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். இந்த வாரேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம், கடலை போடுவோம்.
அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா? நிலக்கடலை, பொரிகடலை, பூடு, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு அப்புறம் பார்ப்போம்.